அவரது அமைதிக்குள் நுழைவோம் ஆண்டாண்டவர் ஒரு குரலுக்கு கொடுத்து அவரது அமைதிக்குள் நுழைமையோ அனைத்துலகோரே ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரியுங்கள் ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள் மகிழ்ச்சி பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள் ஆண்டாண்டவரின் குரலுக்கு தேங்கு கொடுத்து அவரது அமைதிக்குள் நுழமையும் ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள் அவரே நம்மை படைத்தவர் நாம் அவர் மக்களாவோம் அவர் மேய்க்கும் ஆடுகளாவோம் அவரது நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள் புகழ்பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள் அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள் ஏனெனில் ஆண்டவர் நல்லவர் என்றும் உள்ளது அவரது பேரன்பு தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர்

நிறைந்த உலத்துடன் உயர்ந்த குரலில் கிறிஸ்துவை போற்றி நன்றி நகழ்வோம் அவர் வழியாகவே அனைத்தும் உண்டாயின அவரே இரவையும் பகலையும் அமைத்தார் அவரே நமக்கு உண்மை ஒளியாம் அவரே நமக்கு நிலையான ஒளியாம்

தீமை செய்வோர் அனைவரும் பூத்து ஆனால் அவர்கள் என்றும் அழிவு கூறியவரே நீரோ ஆண்டவரே என்றுமே உயர்ந்தவர் ஏனெனில் ஆண்டவரே உன் எதிரிகள் அழிந்தே போவார்கள் தீமை செய்வோர்கள் அனைவரும் சிதறுண்டு போவார்கள் காலிருமையின் வலிமையை எனக்கு அழித்தீர் புது எண்ணெயை என்மேல் பொழிந்தீர் என் எதிரிகளின் வீழ்ச்சியை என் கண்கள் கண்டன எனக்கு எதிரான பொருளாருக்கு நேரிட்டதை என் காதுகள் கேட்டன நேர்மையாளர் பேச்சென செடி தோங்குவர் லெபனோனின் கேதுவென தனி

முன்மொழி இரண்டு நம் கடவுளின் மாட்சியை பறைசாற்றுங்கள் வானங்களே நான் பேசுவேன் செவி கொடுப்பி என் சொல்லை பெருமலை பயன்களின் மீது ஒளிவது போல் மென்சாரல் பசுபொருள் மீது விழுவது போல் என் அறிவுரை மழை என பெயரிடுக என் சொற்கள் பணி என இறங்கிடுக நான் ஆண்டுகளின் பெயரை பறைசாற்றுவேன் நம் கடவுளின் மாட்சியை பாராட்டுவேன் அவரே பாறை அவர் செயல் நிறைவானது அவர் தம் வழிகள் அனைத்தும் நீதியானவை

ஆண்டவருக்கு நீங்கள் அளிக்கும் கைமாறு இதுதானா உங்களை படைத்து உருவாக்கி நிலைநிறுத்திய உங்கள் தந்தை அவரல்லவா பண்டைய நாடுகளை நினைத்து பார் பல தலைமுறையின் ஆடுகளை கவனித்து பார் உன் தந்தையிடம் கேள் அவர் உனக்கு அறிவிப்பார்

தன் குஞ்சுகளின் மேல் படர்ந்து அணைப்பது போலும் தன் சிறகுகளை விரித்து அவற்றை சுமந்து செல்வது போலும் தன் சிறகுகளில் சுமப்பது போல் ஆனவர் ஒருவரே அவனை வழிநடத்தினார் வேற்று தெய்வங்கள் அவனோடு இருந்ததில்லை தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக இருந்தது போல எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆகும் நான் முன்மொழி மூன்று ஆண்டவரே மது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது மை மனதார நான் போற்றுவே உம்மை மனதார போற்றிடுவே ஆட்சிமை இறைந்த மன்ன ஆட்சியும் அரசுள்ளவன் நீ ஆட்சி மயிறைந்த மன்னவண்ணி ஆட்சியும் அரசும் போற்றுவேன் ஆண்டவா உம்மை மனதார போற்றிடுவே நான் போற்றுவேன் ஆண்டவா உம்மை மனதார போற்றிடுவே குழந்தைகளின் மொழிகளிலும் உந்தன் வலிமையும் உறுதியும் தீயவரின் கோவிலும் பகைவர்களின் தீர்ச்சியும் நீரிலும் உண்டு விண்டவ போற்றிடுவே, நான் போற்றுவே நான்கவ ீரே போற்றுவே நாண்ட உண்மை மனதார போற்றுவேன் ஆண்டவா உம்மை மனதார போற்றிடுவே ஆட்சிமை நிறைந்த நீ ஆட்சியும் அரசும் ி ஆட்சிமை நிறைந்த வண்டவண்ணி ஆட்சியும் அரசும் உள்ளவண்ணி போற்றுவே நாண்டவ உண்மை மனதார போற்றிடுவே நான் போற்றுவே நாண்டவ உண்மை மனதார போற்றிடுவே தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆண்டவரே உமது பெயர் உலகம் அருள் அருள்வாக்கு திருதூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் பனிரெண்டு இறை வார்த்தைகள் பதினான்கிலிருந்து பதினாறு முடிய உங்களை துன்புறுத்துவோருக்கு ஆசி கூறுங்கள் ஆம் ஆசி கூறுங்கள் சபிக்க வேண்டாம் மகிழ்வாரோடு மகிழுங்கள் அழுவாரோடு அழுங்கள் நீங்கள் ஒரு இருங்கள் உயர்வு மனப்பான்மை கொள்ளாமல் தாழ்நிலையில் உள்ளவர்களோடு நன்கு பழகுங்கள் சிறு மறுமொழி நான் உம்மைப் புகழும்போது என் இதழ்கள் பேர் வகை கொள்ளும் நான் என் இதழ்கள் பேர் வகை கொள்ளும் என்ன ஆウン நீதியை எடுத்துரைக்கும் நான் உம்மைப் புகழும்போது என் இதழ்கள் பேரு வகை கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக நான் உமை புகழும் போது கொள்ளும் செக்கரியாவின் பாடல் முன்மொழி ஆண்டவரே எங்கள் கால்களை அமைதி வழியில் நடக்க செய்திருளும் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம் ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார்

பணி செய்யுமாறு வழி வகுத்தாய் நீ உன்னத கடவுளின் இறைவாகின எனப்படுவாய் ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர்தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழி செம்பை அவர் முன்னே செல்வாய் இருளிலும்

மன்றாட்டுக்கள் என்றென்றும் இருப்பதாக நடக்க தந்தையாகிய கடவுள் தம் ஒரே மகனின் சகோதர சகோதரிகளாக நம்மை தேர்ந்து கொண்டார் காலமெல்லாம் அவர் நம்மோடு இருந்து தமது அன்பில் நம்மை காத்து வருகிறார் உலகின் தேவைகளுக்காக அவரிடம் வேண்டுவோம் எங்கள் நகரங்களை திட்டமிட்டு கட்டுவோருக்காக வேண்டுகிறோம் மனித மதிப்பீடு ஒவ்வொன்றையும் அவர்கள் மதித்திட செய்துள்ளும் கலைஞர்கள் கைவினைஞர்கள் இசையமைப்போர் ஆகியோர் மேல் உமது ஆவியை பொழிந்தருளும் அவர்களுடைய வேலைப்பாடுகள் எங்கள் வாழ்விற்கு பல்வகை சுவையும் மகிழ்ச்சியும் தூண்டுதலும் தருவனவாக துணையாகும் நாங்கள் செய்வதனைத்திற்கும் நீர் மூளைக்கல்லாக எங்களோடு இருந்தருளும் உம் உதவியின்றி எதையும் நாங்கள் செம்மையாக செய்ய இயலாது நீரும் மகனின் உயிர்ப்பினால் எங்களை புதியதோர் வாழ்வையும் புதியதோர் உலகத்தையும் நாங்கள் உருவாக்க ஆற்றலை தாரும் துணையும் இறைவெண்டல்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக ஆண்டவர் நமக்கு கொடுத்த வேண்டலை நாம் ஒருமித்து இப்போது சொல்வோம் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்றப்படுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் நாங்கள் குற்றங்களை தீமையிலிருந்து எங்களை விளைவித்தரும் இறுதி மன்றாட்டு ஆண்டவரே நாங்கள் எமது குரலாலும் மனத்தாலும் செயலாலும் உம்மை புகழ்வோமாக எமது வாழ்வே உமது கொடையாகையால் நாங்கள் கொண்டிருப்பவைகளும் நாங்களும் உமது உடைமைகள் ஆவோமாக உம்மோடும் தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனும் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக இறைவன் வாழ்த்த பெறுவாராக இறைவன் என்றென்றும் பெறுவாராக தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே